Praise the Lord. நெகேமியா 8:10. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலன். நாம் இந்த உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கணுன்றது தான் கர்த்தருடைய விருப்பமும் கர்த்தருடைய சித்தமுமாய் இருக்கிறது. ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா? மகிழ்ச்சியா இருக்கிறோமா? கர்த்தர் நாம் மகிழ்ச்சியா இருக்கணுன்றத அவர் மனதார விரும்புகிறார். ஆதாமையும் ஏவாளையும் அவர் உண்டாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அழகான தோட்டத்தை அவர் அவர்களுக்காக உண்டாக்கினார். பார்த்து பார்த்து உண்டாக்கினாரு. அதன் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் படைக்கும்போது அவர் நல்லதென்று கண்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி அவர் அந்த தோட்டத்தை உண்டாக்கிட்டு அதுக்கு ஏதேன் என்று பெயரிடுறார். ஏதேன் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சொர்க்கம் என்று அர்த்தம், இன்பம் என்று அர்த்தம். அப்போ கர்த்தர் மனுஷனுக்கு அவன் சந்தோஷமாக இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தை தான் அவர் உண்டாக்கினார். அப்போ அதிலேயே அவருடைய குறிக்கோள் நமக்கு தெரிகிறது. மனுஷன் இந்த பூமியில அவன் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பது தான் அவருடைய விருப்பமும் ஆசையுமாய் இருக்கிறது. பிலிப்பியர் என்ற ஒரு புத்தகம் இருக்குது பைபிள்ல. அதுல 4:6 இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பவுல் இந்த திருமுகத்தை எழுதும்போது ஜெயிலிருந்து எழுதுறார். யாருக்கு எழுதுறாருன்னா, இந்த பிலிப்பியர் சபையில வெளியே இருக்கிறாங்க பாருங்க, ஜெயிலுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு எழுதுறார். ஜெயிலில் கைதிகளை பார்க்க வரவங்க தான் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா இங்க ரிவர்ஸா நடக்குது பாருங்க, தலைக்கீழ நடக்குது பாருங்க. உள்ள இருந்து ஜெயில் உள்ள இருந்து வெளியே இருக்கிறவர்களுக்கு அவர் எழுதுறாரு, நீங்க சந்தோஷமா இருங்க. ரெண்டாவது தடவையும் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு அவரு சொல்றத நம்மளால பார்க்க முடியும். அதுவும் பிலிப்பு சிறைச்சாலைன்றது சாதாரண சிறைச்சாலை கிடையாது. அவரு கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்ட்ல அவர் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த அண்டர் கிரவுண்ட்ல என்னன்னா, ஊர்ல இருக்கிற அந்த கழிவுலாம் இருக்கு இல்லையா, இந்த வாய்க்கால், இந்த கழிவு வாய்க்கால்லாம் அந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் போகுமா. அந்த சிறைச்சாலையோட அண்டர் கிரவுண்ட்ல கைதிகள்லாம் அந்த வாய்க்காலில் தான் நின்று கொண்டு இருப்பாங்களாம். இப்போ எவ்வளோ மோசமான சூழ்நிலை பாருங்க. அந்த மோசமான சூழ்நிலையிலேருந்து சொல்றாரு, நீங்க சந்தோஷத்தை தேர்ந்து கொள்ளுங்க, சூஸ் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்றாரு. நீங்க மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஹாப்பினஸ் என்பது நமக்குள்ள அது தானா வந்துடாது. Happiness is what we create. நாம அதை உருவாக்குகிறவனாக இருக்கிறோம். சந்தோஷத்தை நாம தான் உருவாக்கணுமோ ஒழிய சந்தோஷம் எங்க இருந்தோ வந்துடாது.
நாம இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ போறோமா இல்லையா என்பது நம்ம கையில தான் இருக்குது ஒழிய அது கர்த்தருடைய கரத்துல இல்லை. ஏன்னா அந்த வேதத்துல அவர் எழுதி வச்சிருக்கிறாரு, நன்மையும் தீமையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், நன்மையானதை தேர்ந்து கொள் என்று. அப்போ சந்தோஷத்தையும் நமக்கு முன்னாடி வைக்கிறாரு, சந்தோஷம் இல்லாமையும் நம்ம முன்னாடி வைத்திருக்கிறார். நாம எதை சூஸ் பண்றோன்றது தான். 1 தெசலோனிக்கேயர் 5:16 இப்படியாக சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று. காலையில, மத்தியானம், சாயந்தரம், ராத்திரி 4 வேளையும் சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, 24 மணி நேரமும் சந்தோஷமா இருங்கன்னு இங்க பவுல் எழுதுகிறத நம்மளால பார்க்க முடிகிறது. கர்த்தர் சொல்றாரு சந்தோஷமா இருங்க. அதனால்தான் ஆவியின் கனியில மகிழ்ச்சி என்ற ஒரு கனியை அவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் நமக்குள்ள மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அவர் வைத்திருக்கிறார். நாம அந்த மகிழ்ச்சியை பயன்படுத்துவதே கிடையாது, நாம மகிழ்றதே கிடையாது. 1 தெசலோனிக்கேயர் 5:16 அவர் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு 18வது வசனத்துல சொல்றாரு, அதுதான் கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது என்று. நீங்க இந்த உலகத்துல இருக்கிற மனுஷன்கிட்ட போய் கேளுங்களேன், எப்போ நீ சந்தோஷமா இருந்தன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் குழந்தையா இருக்கும்போது, இல்லை நான் படிக்கிற காலத்துல, இல்லை நான் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினேன் அன்னைக்கு, முதல் சம்பளம் வாங்கினேன் அன்னைக்கு, என் திருமண நாள் அன்று, இல்லை என் குழந்தை பிறந்த அதை நான் கையில ஏந்தனம் பாருங்க அன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு. என்னைக்கோ ஒரு நாள், ஏதோ வாழ்க்கையிலே ஒரு 5 நாள் 6 நாள் தான் அவங்க சந்தோஷமா இருந்தது போல இவர்கள் எண்ணிக்கொள்ளுகிறார்கள், சிந்தித்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வேதாகமம் என்ன சொல்லுது, வாழ்க்கையில் 4-5 நாளோ 4 மாசமோ இல்லை 4 வருஷமோ நீ சந்தோஷமா இரு அப்படின்னு நமக்கு சொல்லலை. வேதாகமம் எப்படி நமக்கு சொல்லுதுன்னா, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, எல்லா நேரத்திலும் நீங்க சந்தோஷமா இருங்க என்று வேதம் சொல்லுது. நம்ம நீதிமொழிகள் 17:22 எடுத்து நம்ம வாசிச்சோம்னா, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், நல்ல மருந்து. சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது நமக்கு ஒரு நல்ல மருந்து, எல்லா வியாதிகளையும் குணமாக்கும் என்று வேதம் சொல்லுது. நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும், நிறைய வியாதிகள்லேருந்து நாம சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம், நாம சுகத்தை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா அதுவே மருந்தா இருக்கிறது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சந்தோஷமா இருந்தா அதுவே நம்ம வியாதிக்கு மருந்தா இருக்குது. அப்போ கீழே இருக்கிற வசனத்தை தொடர்ந்து அந்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா தெரியும், நம்ம சந்தோஷமா இல்லாததுனால வியாதிகள் வருதுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. அதை நம்ம நிறைய டைம் யோசிக்கிறதே இல்லை. வியாதி வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு இல்லையா? நம்ம ஒரு அழுக்கு தண்ணியை குடிச்சோம்னா கூட வியாதி வந்துடும். நம்ம குளிக்காம சும்மா ஒரு 4 நாள் இருந்தாலே இருந்து பாருங்களேன், சொரிய ஆரம்பிச்சிருவீங்க, சருமத்துல சொறியெல்லாம் வந்துடும், வியாதி வந்துடும். சும்மா இருந்தாலே வியாதி வந்துடும், குளிக்காம இருந்தாலே வியாதி வந்துடும் இல்லையா? ஆனா இங்க வேதம் சொல்லுது, நம் மகிழ்ச்சியா இல்லாததுனால, சந்தோஷமா இல்லாததுனால வியாதிகள் வருதுன்னு. நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தோம்னா வியாதிய அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் சுகப்படுத்திடும் அப்படின்னு வேதம் சொல்லுது. எதை செஞ்சா நமக்கு சந்தோஷம் வரும் அப்படின்றத நம்ம உட்காந்து யோசிச்சோம்னாலே, அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சாலே சந்தோஷம் நமக்கு வந்துடும். Happiness is what we create. அதுவா சந்தோஷம் வந்துடாது. நிறைய பேர் சந்தோஷம் தானா வந்துடும், அதுவா நடக்கும், 4 பேர் வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு நினைச்சுன்னு போறாங்க. யாரும் வந்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறதே கிடையாது. நம்ம சந்தோஷத்துக்கு நாம தான் காரணம், நம்ம மகிழ்ச்சிக்கு நாம தான் காரணம். அது நம்முடைய டெசிஷன். நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன் அப்படின்னு நீங்க முடிவெடுத்து, நீங்க எதை விரும்புறீங்களோ, எதை பண்ணா உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்க செய்யுங்க. சந்தோஷமா இருந்தோம்னா நிச்சயமாக நாம சந்தோஷத்தை அட்ராக்ட் பண்ணுவோம், ஈர்ப்போம். நம்ம மனநிலையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கிறது என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. நம்ம மனசுல சந்தோஷம் இருந்தா தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நம்ம மனசு எப்படி கர்த்தர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறாருன்னா, அதுக்குள்ள என்ன போடுறோமோ அது வெளியே உண்டாகும். அதுதான் நாம சந்தோஷமா இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் சந்தோஷம் உள்ளவர்களாக மாறுவார்கள். நம்ம சூழ்நிலை எல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியாய் மாறும். எப்போனா நாம சந்தோஷமா இருக்கும்போது தான். நாம அந்த முடிவு எடுத்து சந்தோஷத்தோட பாதையில, மகிழ்ச்சியின் பாதையில நம்ம நடக்கும்போது தான். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த உலகத்தின் துன்பங்களோ பாடுகளோ கஷ்டங்களோ ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்முடைய சந்தோஷத்தின் முன்னாடி எப்படி வியாதி தோத்து போகிறதோ அதே போல நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், உபத்திரங்கள், நமக்கு எதிராக விடப்பட்டிருக்கிற சேலஞ்சஸ் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகிறத உங்களால பார்க்க முடியும். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க. இனிமேல் என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்க போகிறேன் என்று. நம்முடைய சந்தோஷத்தை வேற யாரும் முடிவு பண்ண விட்டுறாதீங்க. உங்க கணவனோ, உங்க மனைவியோ, பிள்ளையோ, உங்க அப்பாவோ, உங்க அம்மாவோ, தாத்தாவோ, பாட்டியோ, உங்க சொந்தக்காரோ, உங்க படிப்போ, உங்களுடைய வியாபாரமோ, இல்லை எதுவுமே உங்க சந்தோஷத்தை முடிவு பண்ண விட்டுறாதீங்க. அந்த சந்தோஷத்தை நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சந்தோஷமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். உங்களை மகிழ்ச்சி ஆக்குற மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக வருவார்கள். உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. கர்த்தர் வேதத்துல அவர் சங்கீதத்துல சொல்றபடி சந்தோஷத்தோடு வந்து என்கிட்ட ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் சொல்றார் இல்லையா? சங்கீதம் 37:4, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா இரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். நாம மகிழ்ச்சியா இருப்பதுதான் கடவுளுடைய சித்தம். நம்ம மகிழ்ச்சியாய் வாழ்வதுதான் கடவுளுடைய விருப்பம். ஏன் நம்ம மகிழ்ச்சியா இருப்பதில்லை? நாளைக்கு கண்டிப்பாக போதனையை கேளுங்க. மகிழ்ச்சியா இருப்பதற்கு இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு போதிக்கிறேன். Praise the Lord. God bless you.